திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருமூலர். உங்களுக்கு இதனுடைய அருமையெல்லாம் தெரியலையா, இல்லை நமக்கு என்னன்னு இருக்கிறீங்களான்னு தெரியல. இதனுடைய அருமை பெருமையெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. தூய தமிழில், அருமையான தமிழில் திருமூலர், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் எல்லாருடைய வரலாறுலேருந்து அவங்க பாடின பதிகங்கள்லேருந்து எல்லாத்தையும் எளிமையான முறையில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. இப்போ என்ன எனக்கு வயசாயிடுச்சா இதெல்லாம் கேட்கறதுக்குன்னு நினைக்காதீங்க. எப்போ வேணாலும் கேட்கக்கூடியது எல்லாமே. நீங்கள் இப்போ தான் கேட்கணும், இப்படி தான் கேட்கணுன்றதெல்லாம் கிடையாது. கேட்கறதுக்கு நேரங்காலமெல்லாம் கிடையாது. இறைவனை வணங்குறதுக்கு தான் நாம் நேரங்காலம். நேரங்காலம்னா என்ன, குளித்து முடித்து சுத்தபத்தமாக வந்து நம்ம அதை கேட்கணும். அதுக்காக இன்றைக்கி நான் நான்வெஜ்ஜு சாப்பிட்டேன் அதனால் நான் கேட்கல அப்படிலாம் கிடையாது. நீங்கள் இந்த தேவாரம், திருவாசகம், இந்த திருப்புகழ், அபிராமி அந்தாதி, கந்தர் அனுபூதி இதையெல்லாம் கேட்கறதுக்கு எந்த தடையுமே கிடையாது. நீங்கள் கேட்கலாம். எல்லாத்தையும் கேட்டு உணர்ந்து நம்மளுக்குள்ள நாம் நாம தான் சரியில்லையே, இதெல்லாம் கேட்கறது மூலமாவது நம்மளை இறைவன் நம்மளை சரிப்படுத்திடுவார். ஆகையினால இதையெல்லாம் கேளுங்க. கேட்டு அனுபவித்து உங்களுக்கு தானாக நான் இப்படி தான் இருங்க அப்படின்லாம் சொல்ல வரல. உங்களுடைய ஆயிரம் பணிகள் நடுவே இதையெல்லாம் கேட்டு நீங்கள் இறை வழிபாடு பண்ணுறத அந்த ஒரு சில நேரமாவது இறைவனை சிந்திக்கிறத என்னுடைய பாக்கியமாக கருதுகிறேன். ஏன்னா இது தேவாரம் திருவாசகம் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களும் தெரிஞ்சிக்கணும். தெரிஞ்சு நம்மளுடைய நல்ல தமிழில் கொடுத்துருக்குறாங்க. நாம் வேறு எந்த மொழியிலையும் போய் தேட வேண்டியதில்லை. இங்கிலீஷா இந்தியா வேறு என்ன பாஷையா கிடையாது. நம்ம அருமையான தமிழ் தமிழில் இன்றைக்கி வந்து பத்தாம் திருமுறையாக திருமூலர் அவை அடக்கம்னா என்னன்னு அவையடக்கத்தை பற்றி அவையடக்கம்னு அருமையாக கொடுத்துருக்காரு. இந்த அவையடக்கத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். ஒவ்வொன்றும் அவ்வளோ ஒரு அவங்க அனுபவித்த அருமை பெருமைகளை நம்மளுக்கு பிற்கால சந்ததிகள் தெரிஞ்சுக்கணும்னு தானே கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அப்போல்லாம் நம்மளுக்கு வசதி வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா எங்கே எழுதி வச்சுருக்கிறாங்க, என்ன ஓலை இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. படித்த ஆசிரியர்கள் மூலம்தான் நம்மளுக்கு வரணும். இப்போ கூகுளுன்ற நம்மளுடைய மூதாதையர் ஒன்று இருக்கிறாங்க. அதை தட்டினா தெரியாத விஷயங்களே இல்லை, எல்லாத்தையும் ஆளந்து அக்கு வரையும் வச்சிருக்குது. நமக்கு என்ன வேணுன்றதை மட்டும்தான் கேட்கணும். எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்மளுக்கு கொடுக்குது. அருமையாக இந்த நால்வருடைய பதிகங்களும் தேவாரம் திருவாசகங்களும் பன்னிரு திருமுறைகளும் சேக்கிழார் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு நம்மளுக்கு இதையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்துருக்காரு தெரியுமா? எத்தனை நாள் அவங்கெல்லாம் தூக்கம் இல்லாமல் ஊர் ஊராக திரிஞ்சு இதையெல்லாம் சேகரித்து கொண்டு வந்து அவங்க எழுதி வச்சுட்டு ஓலையில் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. எல்லாம் நல்லப்பாம்பு புத்தில் எல்லாம் கரையான் அரிச்சு அப்படியே
பெற்றது வரைக்கும்.
கடந்ததை எடுத்து அதில் கிடைச்சதெல்லாம் திருத்தி அவங்க எல்லாம் எழுதி கொண்டு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை நாம் போற்றி பாதுகாக்காமல் படிக்காமல் போட்டு வச்சுருக்குறோம். இதெல்லாம் படித்து பலனடைங்க. பிற்கால சந்ததிக்கு என்னன்னே தெரியாது. எல்லா நேரத்துலையும் எல்லாருமே கூகுளையே தேடின்னு இருக்க முடியுமா? நாம் படித்ததை நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம பேரம்பேத்திங்களுக்கு சொல்லி கொடுக்குறது அது ஒரு தனி மகத்துவம் தான். நம்ம ஆயா தாத்தான்னு ஒருத்தவங்க வீட்டில் இருப்பாங்க. அந்த காலத்தில் கதையெல்லாம் எங்களுக்கெல்லாம் கதையெல்லாம் சொல்லுவாங்க. இந்த நாளில் யார் இருக்கிறாங்க? ஆயா தாத்தாலாம் கிடையாது. இந்த மாதிரி கூகுள். அப்புறம்தான் நான் உணர்ந்தேன், இதுங்கெல்லாம் நம்ம நேரடியாக சொன்னால் கேட்க மாட்டேன்துங்க, எந்நேரம் செல்லை வச்சு நோண்டுதுங்க குழந்தைங்க, அதுங்கெல்லாம் இதையெல்லாம் கேட்டால் பார்த்தா தெரிஞ்சுக்கும் அப்படின்றதுனால தான் இந்த யூடியூப் மூலம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பகுதி, உங்களுக்கான நேரம். இதை தவற விடாதீங்க. அனைவரும் கேட்டு பயனடைங்க. திருச்சிற்றம்பலம். பத்தாம் திருமுறை பாய் அந்த பாயிரம் ஒன்று ஆறு அவையடக்கம். திருமூலர் திருமந்திரம். இந்த திருமுறையில் அவையடக்கம்னு என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். ஆரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை யாரறிவார், இந்த அகலமும் நீளமும் பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதின் வேறறியாமை விளம்புகின்றேனே. பாடவல்லார் நேரி பாட அருகிலேன், ஆடவல்லார் நேரி ஆட அருகிலேன், நாடவல்லார் நேரி நாட அருகிலேன், தேடவல்லார் நேரி தேடகில்லேனே. மன்னிய வாய் மொழியாகிலும் மதித்தவர் இன்னிசை உள்ளே எழுகின்ற ஈசனை பின்னை உலகம் படைத்த பிரமனும் உன்னும் அவனை உணரலுமாமே. தத்துவ ஞானம் உரைத்தது தாழ்வரை முத்திக்கு இருந்த முனிவரும் தேவரும் ஒத்துடன் வேறா இருந்து துதி செய்யும் பத்திமையும் பத்திமையால் இப்பயனறியாரே. அருமையா நாளே பாடல்ல அவையடக்கம் அப்படின்னா என்னன்னு பாடி வச்சிருக்காரு. தத்துவ ஞானம் உரைத்தது தாழ்வரை முத்திக்கு இருந்த முனிவரும் தேவரும் ஒத்துடன் வேறா இருந்து துதி செய்யும் பத்திமையால் இப்பய பயனறியாரே. எந்த எது ஒன்றும் இப்போ நம்ம சொல்லும்போது தான், இப்போ நான் உங்களுக்கு சொல்லும்போது கஷ்டமாக இருக்கும், இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை அறிவுரையாக சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா சொல்கிறது ஈஸி, கேட்குறது கஷ்டம் அப்படின்னுட்டு நினைப்பீங்க.
செய்கிறது கஷ்டம்.
எனக்கெல்லாம் சொல்லி சொல்லி வளர்ந்ததுனாலையோ என்னமோ தெரியல, இதையெல்லாம் மீறி என்னால் போகவே முடியல. சின்ன வயசுலேருந்தே அது மாதிரியே பழகிட்டேன். அதனால் இப்போ நாம் நாம் நம்மளுடைய மூதாதையர் திருமூலர் அருமையாக சொல்லியிருக்கார். இவர் சொல்கிறது கேளுங்க. அறிவா ஆரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை. சிவபெருமானுடைய பெருமையை யார் அறிவாங்க? அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு தனித்தனி ஸ்கேல் வச்சுருக்காரு. எனக்கு எப்படி அருள் பாலிச்சாருன்றது நான் சொல்லி தெரியுறதை விட என்னுடைய அனுபவத்தை சொல்ல முடியும், சொல்ல தான் முடியும், உணர முடியாது. உங்களுக்கு எப்படி அவர் உணர்த்த உணர்த்துறாருன்றதை அது நீங்கள் தான் தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் சொல்லலாம், நான் இப்படி பார்த்தேன் அப்படி பார்த்தேன். ஆனால் அந்த நேரத்தில் நம்ம அனுபவித்ததை நம்ம யாருக்கும் சொல்ல முடியாது. ஆரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை யார் அறிவார் இந்த அகலமும் நிகழமும். அவருடைய அகலமும் நீளமும், அவர் என்ன குள்ளமாக இருப்பாரா, உயரமாக இருப்பாரா, நீ குண்டாக இருப்பாரா, ஒல்லியாக இருப்பாரா, ஏதாவது நம்மளுக்கு தெரியுமா? எதுவும் தெரியாது.
பேர்
பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதின் வேறறியாமை விளம்புகின்றேனே.
ஒன்று
திருமூலரே எப்படி சொல்கிறார் பாருங்க.
நான்
அவர் அகலமும் தெரியல, நிகழமும் தெரியல, வே வேறு அறியாமை எதுவுமே தெரியல, நான் புலம்புகின்றேன் விளம்புகின்றேனே. பாடல் வல்லார் நெறி பாட அருகிலேன், ஆடல் வல்லார் நெறி ஆட அருகிலேன், நாட வல்லார் நெறி நாட அருகிலேன், தேட வல்லார் நெறி தேடகில்லேனே அப்படின்னு சொல்லி அருமையான நாலே பாடல்கள் கொடுத்துருக்கிறார்.
நெறி தேடுகிறேனே.
மன்னிய வாய்மொழியாலும் மதித்தவர் இன்னிசை உள்ளே எழுகின்ற ஈசனை பின்னை உலகம் படைத்த பிரமனும் உண்ணும் அவனை உணரலாமே அப்படின்னு சொல்லி உங்களாண்ட கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். நல்ல ஆதரவு கொடுங்க, இதையெல்லாம் கேளுங்க. இதை கேட்டு அனைவரும் சிவபெருமானுடைய திருவருளை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கணும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.